என் அருமையான சகோதரர்களே, இமாம் சப்தமாக ஓதக்கூடிய ரக்காத்துகளில் இமாம் வலவாலீன் என்று சொல்லிவிட்டால் ஆமீன் என்று சொல்வது இது வந்து என்ன செய்யும்? நாம் முன் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிக்க கூடியதாக இருக்கு. இந்த ஆமீனோடு மலக்குகளுடைய ஆமீன் நேர்பட்டு விடும் என்றால் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடும். இதுல நிறைய பேர் என்ன செய்யறாங்க, இதை சப்தமாக சொல்வதில்லை. சஹாபாக்கள் அப்படி சொன்னார்கள் என்பதற்கு பைஹக்கியில் நீங்க எடுத்து பார்க்கலாம். அதாவது அத்தா என்று சொல்லக்கூடிய ஒரு தாபி அறிவிக்கிறார், இந்த பள்ளிவாசல் 200 நபித்தோழர்கள் நான் தொழுவதை கண்டுள்ளேன், அவர்கள் அனைவர்களும் கைரில் மக்தூபின் என்று கூறும்போது ஆமீன் என்று சப்தமிட்டு கூறுவதை நான் கேட்டேன். அப்ப சஹாபாக்களுடைய இந்த செயல் என்பது நபி அவர்களை பின்பற்றி தொழுத சஹாபாக்கள் இல்லையா? நபி அவர்களை பின்பற்றி தொழுத சஹாபாக்கள் செய்கிறார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நபி அவர்கள் அனுமதித்த ஒரு செயலாகத்தான் அது இருக்க வேண்டும். எனவே சப்தமிட்டு ஆமீன் சொல்வது என்பது நபித்தோழர்களுடைய வழிமுறையாக இருந்தது என்பதற்கு இந்த செய்தி சான்றாக இருக்கிறது. அப்ப எனவே நறுமையான சகோதரர்களே, இதில் நாம் அலட்சியமாக இருக்கக்கூடாது. ஏன்? அது நாம் முன் செய்த பாவங்களை எல்லாம் மன்னித்து விடக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக நீங்க எடுத்து பாருங்க.